சிவல அட்டை காலத்தை கால பத்தி ஒரு வாடு வாங்கினா இருந்து எல்லை கோயிலுக்கு பத்தி ஓகே தூ

ట్నే ఉన్నాయి చూడటానికి గాండాల వానకి వాన ఇటుకొని పారింది ఇవ్వకొని వచ్చింది నీళ్లు

அக்காடினா பதில் இடச்சே பதினாறு சாங் சேந்தி நீண்ட பையன்

அது வங்க போரமா இன்னைக்கு அடிச்சு போட்டு ஆகுது என்ன பைசி ராவது கண்டூறு கண்டே பாக பண்ணி காலமானது இப்போடு காச மாசம் ரோடு மாத மா